காரைக்கால் மாவட்ட பிளஸ் 2 மாணவர்களுக்கு laptop வழங்கவில்லை. இதை கண்டித்து மாணவர் கூட்டமைப்பு சார்பில் முதன்மை கல்வி அதிகாரி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வகுப்புகளை புறக்கணித்து போராட்டம் நடத்துவோர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக் கல்வி துணை இயக்குநர் ராஜேஸ்வரி எச்சரித்தார். அடுத்த வாரத்திற்குள் laptop வழங்கப்படும் என தெரிவித்து மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பினார்.
காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் புதுச்சேரி அரசு இதுவரையும் ஒரு மடிக்கணினி கூட வழங்கப்படவில்லை. தொடர்ந்து மாற்றான் தாய் பிள்ளைகளை போன்று காரைக்கால் மாணவர்களை புறக்கணித்து வருகிறது. இதே போன்று இலவச சைக்கிள் வழங்குவதிலும் குளறுபடி ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்போது மடிக்கணினி வழங்குவதிலும் குளறுபடியானது நீண்டு கொண்டே இருக்கிறது. உடனடியாக எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து புதுச்சேரி அரசாங்கமும் கல்வித்துறையும் உடனடியாக காரைக்கால் மாணவர்களுக்கு மடிக்கணினியை வழங்க வேண்டும் என்று மாணவர் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
laptop இஷ்யூ நம்ம காரைக்கால் வந்து கொண்டு இருக்கு. நாங்கள் வந்து குரூப்லலாம் போட்டிருக்கோம். இந்த விதின் ஒன் வீக்கில் வந்து லோக்கல் எம்எல்ஏ மினிஸ்டர் வச்சு கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து மாணவர்கள் அமைப்பு வந்து மாணவர்களை வந்து மிஸ்கைட் பண்ணி எந்தவித முன்னறிவிப்பும் இல்லை, முன்னால் நம்மகிட்ட கலந்துக்கவும் இல்லை. அந்த பள்ளி வைஸ் பிரின்சிபலையோ இல்லை டெப்டி டைரக்டர் முறையில் என்னையோ கலந்துக்காம மாணவர்களை வந்து தூண்டிவிட்டு இங்கே வந்து போராட்டத்தில் நிற்கிறாங்க. நாங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணி அனுப்பியிருக்கோம். இனிமேல் நீங்கள் வந்து இந்த மாணவர் அமைப்பு வந்து மாணவர்கள் வந்து மிஸ்கைட் பண்ணாமல் முறையான முறையில் அவங்களை வழி நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதே போல் வந்து ரோட்டில் வந்து இதே போல் வரது வந்து டிசிப்ளின் ஆக்ஷனே உங்க கூட எடுக்கலாம். ஆனால் +2 மாணவர்கள்ங்கிறதுனால நான் வந்து ஸ்டெப் இதை ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைமாக வச்சு நாங்கள் விட்டுடுறோம். இனிமேல் இந்த தவறு தயவு செய்யாதுங்க.